Vijay டிவியில் இருக்கும் பிரபலங்களுக்கு திருமணமாகி டைவர்ஸ் ஆயிடுது. அதுக்கு காரணம் ஏழாம் பொருத்தம் தான்னு ஜோதிடர்கள் சொல்கிறாங்க. அப்படி மேரேஜ் பண்ணி டைவர்ஸ் ஆன விஜய் டிவி பிரபலங்கள் யார் யாருன்னு பார்க்கலாம். விஜய் டிவியில் லேடி ஆங்கரில் பார்க்க அழகாக இருக்கிறவங்க தான் ரம்யா. இவங்களுக்கும் அபரஜித் ஜெயராம் என்பவருக்கும் ரெண்டாயிரத்தி பதினாலு பிப்ரவரி இருபத்தொன்னாம் தேதி மேரேஜ் ஆச்சு. இவங்களோட மேரேஜை விஜய் டிவி நேரடியாக ஒளிபரப்பு செஞ்சிச்சு. ஆனால் திருமணமான பத்தாவது நாளில் ஆங்கர் ரம்யா கணவரை பிரிஞ்சுட்டாங்க. சரவணன் மீனாட்சி சீரியலில் மைனான்னு ஒரு கேரக்டர் நடித்தவங்க தான் நந்தினி. இவங்களோட திருமணத்தையும் விஜய் டிவி கொண்டாடிச்சு. ஆனால் நந்தினியோட கணவர் கார்த்திகேயன் விஷம் குடிச்சு தற்கொலை செஞ்சுக்கிட்டாரு. நந்தினி விவாகரத்து கேட்டதுனால கார்த்திகேயன் தற்கொலை செஞ்சுக்கிட்டாருன்னு கூறப்படுது. தாடி பாலாஜியோட திருமணத்தில் எந்த டிவியும் தலையிடலை. ஆனாலும் பாலாஜியோட வாழ்க்கை இப்போ தாளம் போட்டுக்கிட்டு தான் இருக்குது. ஸ்க்ரீனில் பார்க்க கலகலன்னு இருப்பார். ஆனால் தனிப்பட்ட வாழ்க்கையில் ரொம்ப கோபமாக தான் இருக்கார். தன்னோட மனைவி மற்றும் குழந்தைய கொடுமைப்படுத்தும் வீடியோ வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்துச்சு. விஜய் டிவியோட செல்லப்பிள்ளை டிடிக்கும் தன்னோட நீண்டகால நண்பர் ஸ்ரீகாந்துக்கும் ரெண்டாயிரத்தி பதினாலு ஜூன் மாதம் இருபத்தொம்பதாம் தேதி சென்னையில் திருமணம் நடந்தது. டிடிக்கு விஜய் டிவியில் ஒரு பெரிய இடம் இருக்கிறதுனால இவங்க மேரேஜை விஜய் டிவி ரெண்டு நாள் கொண்டாடிச்சு. இப்போ டிடியும் விவாகரத்து வாங்கிட்டாங்க. விஜய் டிவியில் வந்தாலே பெரிய ஸ்டாராக ஆகிடுவாங்க. ஆனால் விஜய் டிவியில் கல்யாணம் பண்ணால் ஏன் டைவர்ஸ் வாங்குறாங்க? இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.